கொலைக்காரர் இருவர் நடுவில், கொலைக்காரர் இருவர் நடுவில், கொலைக்காரனை போல் இயேசுதாம் தொங்கின்றார், கொலைக்காரனை போல் இயேசுதாம் தொங்கின்றார். மன்னிப்பேன் குரல் எழுப்பினாரே, மன்னிப்பேன் குரல் எழுப்பினாரே. உன்னிப்பாய் மீட்பினை கள்ளனும் பெற்றானே, உன்னிப்பாய் மீட்பினை கள்ளனும் பெற்றானே. தாயை பேணிடமோ படைத்தோம், தாயை பேணிடமோ படைத்தோம். தந்தையே என்னையே கைவிட்டீர் என்றாரே, தந்தையே என்னையே கைவிட்டீர் என்றாரே. குருசேன் கோர காட்சியை பார், குருசேன் கோர காட்சியை பார். குருதி வடிய குருதாம் தொங்கின்றார், குருதி வடிய குருதாம் தொங்கின்றார். கொல்கதா மலை சிகரமது, கொல்கதா மலை சிகரமது, நாதன் தாம் தொங்கின்றார் குரசிலுவையில், நாதன் தாம் தொங்கின்றார் குரசிலுவையில்.
அதிகாலை நான் எழுந்து புகழ் பாடுவேன், அந்த அருள்நாதரே சுவை பறைசாற்றுவேன். அதிகாலை நான் எழுந்து புகழ் பாடுவேன், அந்த அருள்நாதரே சுவை பறைசாற்றுவேன். அவர் அன்றி அணு ஏதும் அசையாதன்றோ, அவர் அன்றி அணு ஏதும் அசையாதன்றோ, அவரன்றி விழி ஏதும் திறக்காதன்றோ, அவரன்றி விழி ஏதும் திறக்காதன்றோ. அதிகாலை நான் எழுந்து புகழ் பாடுவேன், அந்த அருள்நாதரே சுவை பறைசாற்றுவேன். அன்னைக்கு அன்னையும் அவரல்லவோ, தந்தைக்கு தந்தையும் அவரல்லவோ. அன்னைக்கு அன்னையும் அவரல்லவோ, தந்தைக்கு தந்தையும் அவரல்லவோ. பலஹீன நேரமும் பலம் தந்து என்னை தாங்கிடும் தேவனும் அவரல்லவோ, தாங்கிடும் தேவனும் அவரல்லவோ. அதிகாலை நான் எழுந்து புகழ் பாடுவேன், அந்த அருள்நாதரே சுவை பறைசாற்றுவேன்.
ஆ சூரிய சந்திரன் புகழ் பாடுதே, ஆகாய மண்டலமே புகழ் பாடுதே. சூரிய சந்திரன் புகழ் பாடுதே, ஆகாய மண்டலமே புகழ் பாடுதே. கடலின் அலைகளும் தரைவாழ் பிராணிகளும் எல்லாமே அவரின் புகழ் பாடுதே. எல்லாமே அவரின் புகழ் பாடுதே. அதிகாலை நாம் எழுந்து புகழ் பாடுவோம், அந்த அருள்நாதர் இயேசுவை பறைசாற்றுவோம். அதிகாலை நாம் எழுந்து புகழ் பாடுவோம், அந்த அருள்நாதர் இயேசுவை பறைசாற்றுவோம்.
ஆண்டவர் இயேசுவின் திருப்பெயரில் elimtv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான வசனம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. சிலுவை கிறிஸ்தவர்களின் சின்னம் என்பதில் யாருக்கும் சந்தேகமில்லை. அது கிறிஸ்தவர்களின் சின்னமாக இருப்பினும் எல்லாருக்கும் பிடித்தமானதாகவும் இல்லை. ஏனெனில் எப்போதும் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் சிலுவையை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனெனில் சிலுவை அவர்களுக்கு பைத்தியமாக தெரிகின்றது. இன்று சிலுவை ஏன் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு பலனாகவும் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாகவும் அல்லது மடமையாகவும் உள்ளது என்பதற்கு 3 பதில்களை நாம் தியானிக்கப் போகிறோம். முதலாவதாக, சிலுவை ஒரு வித்தியாசமான செய்தி, a strange message. யூதர்கள் மேசியா ஒருவர் வருவார், வந்து தங்களுக்கு மீட்பு தருவார் என்று நீண்ட காலமாக எதிர்பார்த்தனர்.
அவர்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பின்படி மேசியா வந்தார். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தது போல ரோம ஆட்சியிலிருந்து விடுதலை தராமல் அவர் சிலுவையில் அறையப்பட்டு பலருடைய பாடுகளுக்காக தம்முடைய உயிரை கொடுத்தார். இதனை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனெனில் இந்த இயேசுவினுடைய சிலுவை சார்ந்த செய்தி, மீட்பின் செய்தி அவர்களுக்கு வித்தியாசமானதாக இருந்தது. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். ஏனெனில் அசட்டை பண்ணப்படுதல், பாடுறுதல் வித்தியாசமான செய்தியாக இருந்தது. இன்றும் சிலுவையை பற்றிய செய்தி அதை அனுபவியாதவர்களுக்கு, அனுபவத்தில் கொள்ளாதவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது. வாலிப தம்பி ஒருவர் தன்னுடைய வீட்டில் இருந்த சொத்து பிரச்சனையை சுமூகமாக தீர்க்க வேண்டும் என்று பலமுறை முயற்சித்தார். பல வழிகளை யோசித்து பார்த்தார். பின்னர் ஒரு நாள் அவருடைய போதகருடைய ஆலோசனைப்படி தன்னுடைய பக்கத்து நிலத்தில் பிரச்சனை செய்கிறவரை அழைத்து அவருக்கு உரிய பகுதி, அவர் விரும்பும் பகுதி எது என கேட்டு அந்த இடத்தில் ஒரு கல்லை இட்டு நிலத்திற்கு வேலியை அடைத்தார். இதனை அறிந்த பெற்றோர், அந்த வாலிப தம்பியினுடைய பெற்றோர் மிகவும் வேதனைப்பட்டார்கள். ஏறக்குறைய ஒரு சென்றுக்கும் அதிகமாக விட்டு கொடுத்து விட்டு சொத்தை இழந்து வந்து நிற்கிறானே என்றார்கள். ஏனெனில் சிலுவையின்படி வாழ வேண்டும், விட்டு கொடுத்து சுமூகமாக சமாதானமாக வாழ வேண்டும் என்று வாலிப தம்பி விரும்பினார். அந்த வாழ்க்கை முறை அவருடைய பெற்றோரால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதுபோல நம்முடைய வாழ்விலும் கிறிஸ்தவ வாழ்வின்படி நடப்பது என்பது கடினமானது. அது வித்தியாசமான வாழ்க்கை. அது பலருக்கு பைத்தியமாக தோன்றுகிறது. இரண்டாவதாக, சிலுவை ஏன் சிலருக்கு பைத்தியமாகவும் சிலருக்கு பலனாகவும் தோன்றுகிறது எனில், இது ஒரு அதிர்ச்சியான செய்தி. சிலுவையில் இயேசு மரித்த மரணம் மிகவும் கொடூரமான மரணம். நீங்களும் நானும் அதை வர்ணிக்கக்கூட இயலாது. ஆயினும் திருமறையில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒன்றிரண்டு குறிப்புகளை மட்டும் நான் சுட்டிக்காட்டுகிறேன். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் பிலாத்துவினால் வாரினால் அடிக்கப்பட்டார்.
நன்றாக அடிக்கப்பட்டார், நைய புடைக்கப்பட்டார் என்று லூக்கா 22ஆம் அதிகாரம் 63ஆம் 64ஆம் வசனங்கள் சொல்கின்றன. பிறரால் துப்பப்பட்டார். பிறருடைய எச்சில் படுவது கூட வேதனையாக நாம் உணர்வோம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் முகத்தில் அவர் துப்பப்பட்டார், அவருடைய மயிர்களெல்லாம் பிடுங்கப்பட்டன என ஏசாயா 50ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் படிக்கிறோம். பிறரால் கேலி செய்யப்பட்டார் என மத்தேயு 27:26 முதல் 29 வரை சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு ஒரே ஒரு அங்கிதான் இருந்தது. அந்த அங்கியையும் கழற்றி நிர்வாணப்படுத்தப்பட்டார் என மத்தேயு 27ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் சொல்கிறது. ஆணிகளால் அடிக்கப்பட்டார். முட்கிரீடம், முட்களால் சூடப்பட்ட கிரீடத்தால் தலையில் குத்தப்பட்டார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன், எதற்காக இவ்வளவு பாடுகள்? ஏன் இந்த அதிர்ச்சியான செய்தி? நமக்காக, நம்மை மீட்பதற்காக. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் என்னை போன்று சிலுவையை எடுத்து பின்பற்ற கடவன் என்று சொல்கின்றார். அது ரொம்ப அதிர்ச்சியான வாழ்க்கை முறை. முனைவர் மோகன்ராஜ் பீட்டர் என்ற பார்வை தெரியாத கடவுளுடைய மனிதர் தன்னுடைய வாழ்வில் அற்புத சுகம் பெற வேண்டும் என்று பல ஆண்டுகள் காத்திருந்தார். அவருக்கு கடவுள் ஒரு நாள் காட்சி தந்து பார்வையற்ற நிலையில் அவர் தொடர்ந்து பணி செய்ய வேண்டும் என்று அழைத்தார். அவர் எழுதிய பாடல்தான் பாதை தெரியாத ஆட்டைப் போல அலைந்தேன் உலகிலே என்னும் பாடல். அதிலே ஒரு சரணத்தின் வரிகள் இப்படி வருகின்றன. என் காயம் பார்த்திடு என்றீர், உன் காயம் ஆறிடும் என்றேன். என்னுடைய காயத்தை பார்த்து, அதிர்ச்சியான என்னுடைய இந்த செய்தியை பார்த்து உன்னுடைய வாழ்க்கையின் முறையை ஆறுதல் படுத்து என்று அவர் பாடுகிறார். அவருடைய காயத்தை பார்த்த பொழுது என்னுடைய காயம் மாறிற்று என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்வில் நம்முடைய பாடுகளை நாம் சந்திக்கிற பொழுது கடவுளுடைய பாடுகளை நோக்கி அவற்றை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள அவர் அழைக்கிறார். சிலுவை சிலருக்கு பைத்தியமாகவும் சிலருக்கு பலமாகவும் தோன்றுகிறது. ஏனெனில் இது எளிமையான செய்தியும் கூட. சிலுவையை பற்றிய செய்தி குழப்பமான ஒரு செய்தி அல்ல, அது மிக எளிமையானது என்று திருமறை கோருகிறது. எப்படி எளிமை? அவரை விசுவாசித்தால் மட்டும் போதுமானது. ரோமர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், நீதியுண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் என்று இருக்கிறது.
இந்த எளிமையான செய்தியில் இன்னமும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு ரகசியம் இருக்கிறது. இதர சமயங்களிலெல்லாம் பாவத்தை விட்டு நாம் செல்வது அவசியமானது, பாவ மன்னிப்பு பெறுவது அவசியமானது. இங்கே இயேசுவிடம் வந்தால் போதும், நம்முடைய பாவங்களையெல்லாம் அவர் மன்னிக்கிறார், மாற்றுகிறார். நம்முடைய வாழ்வில் அவர் அண்டை ஓடி வந்து நம்மை அவரிடம் தருகிற பொழுது நமது வாழ்வு மாற்றம் பெறுகின்றது. சிலுவை ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு பலனாக இருக்கிறது, கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாக தோன்றுகிறது. ஏனெனில் இது ஒரு வித்தியாசமான செய்தி, விட்டு கொடுத்து வாழுகின்ற வாழ்க்கை முறை. இது அதிர்ச்சியான செய்தி. துன்பத்தை ஏற்று வாழ வேண்டும் என்பது அதிர்ச்சியானது. எளிமையான செய்தி, அவரிடத்தில் வந்தால் போதும், நம்மை அவர் மாற்றுகிறார். ஜெபிப்போம். ஆண்டவரே, சிலுவையின் உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாகவும் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தேவ பலனாகவும் இருக்கிறது என்று ஆண்டவர் இன்றைக்கு கற்றுக் கொடுத்தீர். எங்களுடைய வாழ்வில் பாடுகளை ஏற்று, எங்களுடைய வாழ்வில் சிலுவையை அனுபவித்து வேறுபட்ட வாழ்க்கை வாழ்ந்து எளிமையான செய்தியை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்வை உமது கரத்தில் தந்து உம்மால் நாங்கள் இன்னமும் புனிதராக்கப்பட இந்த நாட்களில் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.